திமுக தலைமை கழக பேச்சாளர் சேலம் கோவிந்தன் குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து உடுக்கை அடித்து திமுக அரசின் நான்காண்டு சாதனைகள் குறித்து பொதுமக்களிடம் நூதன பரப்புரையில் ஈடுபட்டார். சேலத்தை சேர்ந்த கோவிந்தன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர். இவர் கடந்த சில மாதங்களாக திமுக அரசின் சாதனைகளை விளக்கி குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து பல்வேறு மாவட்டங்களில் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக Mayiladuthurai மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாவடுதுறை ஊராட்சி மற்றும் குத்தாலம் பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து கைகளில் உடுக்கை அடித்தும் வீதி வீதியாக சென்று வீடு வீடாக நின்று திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். அப்பொழுது அவர் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு, கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குவது, மகளிர் உரிமை தொகை ஆயிரம், மகளிருக்கு விடியல் பேருந்து, படித்த பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் திட்டங்களை குடுகுடுப்பை அடித்தவாறு பொதுமக்களிடம் விளக்கி கூறியும் ஒன்றிய அரசும் அதற்கு துணை போகும் எடப்பாடி பழனிசாமியின் துரோக செயல்களை எடுத்து கூறி வருகிறார். மக்கள் நலத்திட்டங்கள் தொடர வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பொதுமக்கள் திமுகவுக்கு வாக்களித்து மீண்டும் தமிழ்நாட்டு முதல்வராக மு க ஸ்டாலினை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார். பரப்புரையின் போது கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் கல்யாணம், ஒன்றிய செயலாளர் குமார வைத்தியநாதன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மகேந்திரன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தமிழ்நாட்டு நம்ம உரிமையை பாதுகாக்கிறார். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம ஆயிரம் ரூபாய் வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்ணுடைய சிரமத்தை போக்க கட்டணமில்லா இலவச பஸ்ஸை கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வர தேர்தல உதயசூரியன் தான் ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது காலையில சாப்பாடு போடுறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. தொகுதி மீண்டும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், உதயசூரியன் தான் ஜெயிக்கும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சரா மு க ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
தமிழ்நாட்டுக்கு நலால ஒரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்கள் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வர தேர்தலில் இந்த மயிலாடுதுறை தொகுதி திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சரா மு க ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நம்ம வீட்டுக்குள்ள வேலை ஒரு திட்டம் எல்லா தொழிற்சாலை கொண்டு வருவார். போல இல்லாம மோடி பாஞ்சு லட்ச ரூபாய் குடிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது போல இல்லாம சொன்னதெல்லாம் செய்யக்கூடியவர் தான் நம்ம முதலமைச்சர். நம்ம குரலே ஓகே, மாசம் ஆயிரம் ரூபாய், வருஷம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறவர் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வர தேர்தலில் இந்த மயிலாடுதுறை தொகுதி மீண்டும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சரா மு க ஸ்டாலின் தான் வருவார், வர முடியும். ஜக்கம்மா சொல்றா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.